ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு ப்ராடக்ட்ஸையும் கலந்து போடுங்க. இது வந்து ஃபிட் மீ மேப்ளினுடைய ஃபவுண்டேஷன் த்ரீ டென் ஷேடு. நான் கொஞ்சம் மாநிறம் தான், அதனால் த்ரீ டென் எடுத்திருக்கேன். அப்புறம் சோலா சேஃப் டிண்டட் சன்ஸ்க்ரீன், இது வந்து டிண்டடுங்க. அடுத்தது ஸ்ட்ரோப் க்ரீம் சோட்ரூன்னு ஒன்று வாங்கினேன். அதாவது ஃபேஸ் வந்து கிளாஸியாக கிளாஸ் ஸ்கின் மாதிரி தெரியறதுக்காக. ஸோ இதை எப்படி எடுத்துக்கணுன்னா, இதை கொஞ்சம் அதிக கொஞ்சமாக எடுத்துக்கணும். அதாவது ஃபிட்மி மேபிளினையும் ஸ்ட்ரோபையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கணும். சோலா சேஃபை வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். சன்ஸ்க்ரீனை எடுத்துக்கிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் வந்து பூசுனிங்கன்னா சூப்பராக வந்து நல்ல கவரேஜ் இருக்குது. கொஞ்சம் க்ளோ இருக்குது, ரொம்ப அழகான ஒரு க்ளோ இருக்குது. ரொம்ப ஃபேராக நீங்கள் தெரியுறீங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன என்ன மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி மாநிறமாக இருந்து கொஞ்சம் நல்லா பிங்க்காக ரோஸாக நல்லா வெள்ளையாக தெரியணும் அப்படின்னா இது மாதிரி பண்ணி பாருங்கள். நல்லாவே இருக்குது. நல்லா ஒரு மாதிரி ஸ்கின் வந்து க்ளோ ஆகுது நல்லா. இந்த சன்ஸ்க்ரீன் வந்து ரொம்ப பெஸ்ட்டு சன்ஸ்க்ரீன் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப ஒரு மாதிரி சூப்பராக வந்து லைட் வெயிட். இது எல்லாமே கொஞ்சம் லைட் வெயிட்டுங்க. எல்லாமே நான் ஸ்டிக்கி லைட் வெயிட்டாக இருக்கும். ஒரு மாதிரி மேலே பவுடரே போட தேவையில்ல. இதை நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே க்ளோ ஆகிடும், மேக்கப் போட்ட மாதிரி ஆகிடும்.